இசக்கி அம்மன் வரலாறு அத்தியாயம் ஒன்று. உங்களுக்கு ஈசக்கியம்மன் பிடிக்கும் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் செய்து விடுங்கள். மண்மண்டி கிடக்கும் ஒரு மண்டபம் எங்கள் ஊரின் எல்லையில் உள்ளது. ஒரு காலத்தில் மன்னர் பயணத்தின் போது அங்கு வந்து தங்கி செல்வாராம். அங்கு அந்த மண்டபம் இருந்ததால் மண்முங்கி மண்டபம் என அந்த இடத்தை அழைக்கிறோம். அந்த மண்முங்கிய மண்டபத்தின் அருகேதான் இசக்கி அம்மன் கோவில் இருந்தது. அந்த அம்மன் கருணையும் கோபமுமாய் இணைந்து பொலிவோடு ஒரு குழந்தையை கையில் ஏந்தி நின்று கொண்டிருந்தாள். திருவிழாவில் பாட்டி அவளது கதையை பாடி சாமியை வரவழைக்கும் முயற்சியில் வில்லிசை கலைஞர்கள் இருக்க, சாந்தமான குணம் கொண்ட ஒரு பெண் ஆக்ரோஷமாக எழுந்து ஆடி கொதிக்கும் எண்ணெயில் கைவிட்டு பக்தர்களுக்கு பலகாரம் சுட்டுக் கொடுத்தார். அந்த பெண் மீது இசக்கி அம்மன் வந்து விட்டதாக சொன்னார்கள். சாந்த ஸ்வரூபிணியான அந்த அம்மன் சிலைக்குள் இத்தனை வேகமா? இந்த கோப முகத்திற்கு பின்னால் உள்ள கதைதான் என்ன? காத்திருங்கள் அத்தியாயம் இரண்டிற்கு. நன்றி.